என் செல்ல குழந்தையே, காரணமில்லாமல் எந்த ஒரு செய்தியும் உன் கண்ணில் படாது. அப்படி இந்த தாயானவள் இன்று உன் கண்ணில் படுகிறேன் என்றால் நிச்சயமாக என் வாக்கினை கேட்ட சில நொடிகளில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நான் சொல்வது உண்மை என்று நீ நம்புவாயானால், நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால், நிச்சயமாக நான் இன்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போவதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இனி எல்லா மாற்றங்களையும் நீ உணர வேண்டும். எல்லா விஷயங்களையும் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனையும், இனி உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனையும் நான் சொல்லித்தான் நீ தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சாதாரணமாகவே இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர தந்து கொண்டுதான் இருக்கின்றது. எதிர்வருகின்ற நேரங்கள் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக மாற்றி கொடுத்து விட வேண்டும். எல்லா மாற்றங்களையும் உணர வேண்டிய நேரம். இனி உனக்கான சந்தோஷங்களை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நீ ஆரம்பிக்கவில்லை. யாரும் நமக்கு தருவார்கள் என்று நாம் ஒருபோதும் சிந்திக்கவில்லை. ஆனால் நமக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது சரியான நேரத்தில் தரமாக நடக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கை. அதற்கு காரணம் நீ வணங்குகின்ற உன்னுடைய தெய்வங்கள். அதனால் இனிமேல் எப்பொழுதும் உனக்குள் தயக்கம் வேண்டாம். அம்மா சொல்லக்கூடிய வார்த்தைகளை மட்டும் நீ செவி கொடுத்து கேட்டுவிட்டால் போதும். உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பல குழப்பங்களும் நீங்கிவிடும். உனக்குள் இருக்கின்ற பல தேவையற்ற சிந்தனைகளும் உனக்கு நீங்கிவிடும். என்னதான் இந்த வாழ்க்கையாக இருக்கட்டுமே, எதுவாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறட்டுமே, என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் வைராக்கியம் என்ற ஒன்று எப்பொழுதும் உனக்கு வேண்டும். இந்த வைராக்கியத்தினால் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? என் குழந்தையே, யாருக்காகவும் உன்னை நீ ஒருபொழுதும் காயப்படுத்திக் கொள்ளக்கூடாது.
உறவாக வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை ஒருபோதும் நீ உயிராக நினைத்து விடக்கூடாது. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்கள் மட்டும்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணை நீ மட்டும்தான். துன்பங்களை எல்லாம் தூரமாக வைத்துவிட்டு இன்பங்களை எல்லாம் உன்னுடைய இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நீ உனக்குள் வைத்திருந்தாயானால் எல்லாமும் உனக்கு வெற்றியாக மாறும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் சாதித்து கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருந்திய காலங்கள் அத்தனையும் முடிந்து விட்டது. உண்மையாகவே உன்னை ஒருவர் வெறுக்கிறார் என்றால் அவருக்கு உன் மீது அன்பு என்ற ஒன்று துளியளவும் இல்லை என்றுதான் அர்த்தம். அதை எப்படி சொல்கிறேன் என்று கேட்கிறாயா? பிரியம், அதாவது ஒருவரின் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பு ஒருபோதும் அவர்களின் பிழைகளை மட்டும் கண்டு கொண்டிருக்காது. அவர்களின் நிறைகளையும் கண்டு கொண்டு அவர்களுக்கு தெளிவான முறையில் எடுத்துச் சொல்லும் என்பதுதான் அந்த அன்பின் அடையாளம். யாரையும் காயப்படுத்தாது, யாரையும் வேதனைப்படுத்தாது, யாருடைய மனதையும் நோகடிக்காது. இந்த வாழ்க்கை பல நன்மைகளை அவர்களுக்கு கொடுத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எல்லா மௌனங்களும் திமிரென்று எடுத்துக்கொள்ள முடியாதல்லவா? சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயத்தினுடைய வழியாகவும் இருந்துவிடும். நிம்மதியாகத்தான் நான் இருக்கிறேன் என்று இங்கு சொல்லக்கூடியவர்கள் யாருமே இல்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் யாருக்கும் நிம்மதியை கொடுத்து விடுவதில்லை அல்லவா? எல்லோருமே ஒவ்வொரு விதமான இன்னல்களை தாண்டியும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை கடந்தும் தான் இந்த வாழ்க்கையை ஏதாவது ஒரு நிலையில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ சரியானபடி நல்ல பதிலை கொடுத்து விட்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை மறந்து விடாதே. முகத்திற்கு முன்னால் சிரித்து கொண்டும் முதுகுக்கு பின்னால் வெறுத்து கொண்டும் பேசுபவர்களைத்தான் இந்த உலகம் நேசிக்கிறதே தவிர நேர்மையாக பாசம் வைப்பவர்களுக்கு இன்றைய உலகில் எந்த மதிப்பும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நேர்மைக்கு மதிப்பில்லை என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒரு சில சூழ்நிலைகளை நாம் கடந்து செல்லும் பொழுது நிச்சயமாக அந்த சூழ்நிலையை கடக்க உனக்கு உடல் வலிமையை விட மன வலிமைதான் அதிகமாக தேவைப்படுகின்றது. நீ நினைத்தால் ஒரு விஷயத்தை செய்ய முடியும். அதற்கு காரணம் உன்னுடைய மனது. உன் மனது ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டால் அதை நிச்சயமாக உன்னால் நடத்தி கொடுத்துவிட முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உறக்கமும் இரக்கமும் அளவோடு இருக்க வேண்டும். உறக்கம் உனக்குள் அதிகரித்து விட்டது என்றால் உன்னை சோம்பேறி என்று சொல்லிவிடுவார்கள். அதே நேரத்தில் இரக்கம் உனக்குள் அதிகமாக இருக்கிறது என்றால் உன்னை ஏமாளியாக மாற்றிவிடுவார்கள் என்பதுதான் உண்மை. வாழ்வில் நான் பட்ட கஷ்டங்களை விட நான் இழந்த சந்தோஷங்கள் தான் அதிகம் என்று சொல்கின்ற குழந்தைகள் இங்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் அல்லவா? அதனால் இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட கஷ்டங்களை எல்லாம் மீட்டு இனி உனக்கு நிச்சயமாக பல நன்மைகளை நான் நடத்தி தருவேன் என்பதனை மறக்காதே. வாழ்க்கை துணை என்ற சொந்தம் மட்டும் ஒருவருக்கு சரியாக அமைந்து விட்டால் உறவுகளை மட்டுமில்லை, இந்த உலகத்தை கூட நிச்சயமாக வென்று காட்டிவிடலாம். நினைத்தால் இந்த உலகத்தில் அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை பற்றி எல்லாம் யோசித்து கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்மோடு இருப்பவர்களை சார்ந்துதான் என்பதனால் தேவையற்றவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு தேவையான எண்ணிக்கையை மட்டும் தன் கைவசம் நீ வைத்திருக்கும் பட்சத்தில் இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாறுதலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும். இனிமேல் இவையெல்லாம் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேரத் தொடங்கிவிட்டது என்பதுதான் உண்மையாகவும் மாறிவிட்டது. எதையுமே நம்மால் சட்டென்று ஒரு நொடியில் மாற்றிவிட முடியாதல்லவா? அப்படி நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களை தெய்வத்திடம் ஒப்படைத்துவிட்டு நாம் அடுத்தது என்னவென்று செய்ய தொடங்கிவிட வேண்டும். எந்த இடத்திலும் தாமதத்தை மட்டும் எடுத்து கொள்ளாதே. ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிரு. சுறுசுறுப்பாகவும் நல்ல மனநிலையோடும் செய்து கொண்டிரு. அது போதும். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை சரியாக செய்யும் பொழுது அவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாமல் இருந்துவிட்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எவ்வளவுதான் உனக்கு வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்தாலும் அமைதியாக இருந்து அதனை கடந்து வந்து பழகி கொண்டிருக்கின்றாய். நாம் சத்தமிட்டு புலம்பும் வார்த்தைகள் நமக்கு வேண்டுமானால் உணர்வின் வெளிப்பாடாகவும் உணர்வுகளின் வழியாகவும் இருக்கலாம். ஆனால் எப்படி என்ன இருந்தாலும் சரி, இப்படி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாம் நடந்தும் நீ அமைதியாக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அதை கேட்பவர்களுக்கு பொழுதுபோக்கிற்கு கூட இங்கு எதுவும் இல்லையே என்பது போன்ற ஒரு மனநிலைக்கு வந்து விடுவார்கள். ஏனென்றால் நான் எல்லா விஷயங்களையும் சரியாக பார்த்து செய்திருக்கின்றேன். எல்லா விஷயங்களிலும் எது உன்னுடைய வாழ்க்கையோ அதனை நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டு நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய சத்தம் மற்றவர்களுக்கு வேடிக்கையாகிவிட்டது. உன்னுடைய சத்தம் இன்னும் ஒருவருக்கு வாழ்க்கையில் பல நம்பிக்கையை கொடுக்கிறது. அப்படியானால் இதையெல்லாம் நாம் சரியாக உணர வேண்டும். மொத்தத்தில் இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை உன்னிடத்தில் உறுதி செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் கஷ்டம் இன்னொருவருக்கு பொழுதுபோக்கு. அதற்காக அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நிச்சயமாக நீ மீண்டும் எதையும் மாற்றி விடாதே. எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் உறுதியாகவும் மன நிறைவோடும் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, விடை தேடும் பயணம்தான் இந்த வாழ்க்கை. சிலருக்கு விடைகள் எதுவென்று தெரிவதில்லை. சிலருக்கு இந்த வாழ்க்கையே என்னவென்று உணர்ந்து முடியவில்லை. இப்பேற்பட்ட இந்த நிலையை எல்லாம் தாண்டி உன்னை நான் வாழ வைக்கிறேன் என்று நான் துணிச்சலாக எடுத்திருக்கின்ற ஒரு முடிவு இன்று உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உன் வாழ்க்கையாக மாறிவிட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கானதாக நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களை தந்துதான் ஆக வேண்டும். இந்த மாற்றங்கள் எல்லாவற்றையும் உனக்கு நான் தரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உன் வசமாக மாறி இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
விடை தேடும் பயணத்தில் விடை என்னவென்றே தெரியாமல் பலரும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பெரிதாக என்ன தேவைப்பட போகின்றது? அவர்களுக்கெல்லாம் சிறு சிறு உதவிகள் இந்த வாழ்க்கையிலிருந்து நம்மிடம் எதிர்பார்க்கின்றார்கள். அப்படி உன் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் நிறைந்த ஒரு நாளில் எப்பொழுதும் போல என் குழந்தை நீ செய்கின்ற செயல்களை திறம்பட செய்து வந்தாயானால் நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றத்தை நீ ஒரு சேர கற்றுக்கொள்வாய். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை. உனக்கு எந்த துன்பங்களும் இனி இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது இதுவெல்லாம் என்னவென்று நீ உணர்கின்ற ஒரு பழக்கத்தை கையில் வைத்து கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நல்லபடியாக உன் வெற்றியை நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். சில மனிதர்கள் எல்லாம் கற்றுத்தரும் பாடங்களை என்னவென்று பார்த்தால் அது புத்தகத்தில் கூட இடம் பெற்றிருக்காது. தனியான ஒரு விஷயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். இனிமேல் நீ எந்த சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் நமக்கு உறுதியானது அல்ல என்பதனை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நாம் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு வெற்றி நடை போட பழகு. என் குழந்தையே, இதுவெல்லாம் என்றுமே உனக்கான முழு மகிழ்ச்சியை தரக்கூடியது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி அத்தனை மாற்றங்களையும் நீ ஒரு சேர உணர்ந்திடுவாய். அத்தனை விஷயங்களையும் நீ எப்பொழுதும் நிறைவாக பெற்றுக்கொள்வாய். எந்த நேரத்திலும் சுமைகளை இல்லாத ஒரு வாழ்க்கையை இங்கு யாரும் வாழ்ந்தது கிடையாது. வாய் வார்த்தைக்காக வேண்டுமானால் அப்படி சொல்லலாமே தவிர ஒரு பொழுதும் அவர்கள் எந்த வகையிலும் யாருக்கும் உதவிகள் செய்வது கிடையாது. நிச்சயமாக இனி உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை உணர்த்துவதை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி எப்பொழுதும் இந்த தாயின் அன்பும் உன்னை தேடி வருகின்ற நல்ல செய்தியும் நிச்சயமாக உன் செவிகளில் மிகுந்த மாற்றத்தை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.